ஹாய், ஹலோ, வணக்கம். இது உங்கள் EXPRESS TAMIZHAN. நம்ம சேனலில் சேல்ஸ் வர வண்டியெல்லாம் போடுவோம். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு வீடியோவை பாருங்கள். இன்றைக்கி நம்ம சேனலில் சேல்ஸ் வந்திருக்கிற வண்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா 10 வீல் அசோக் லேலண்ட் லாரி. இந்த லேலண்ட் லாரி 2008 மாடல், செப்டம்பர் ரெஜிஸ்ட்ரேஷன். வண்டியோட எஃப்சி, இன்சூரன்ஸு, டேக்ஸு, பெர்மிட்டு, பியூசிசின்னு எல்லாமே கரண்டில் இருக்குது. வண்டியோட எஃப்சி 28ஆம் தேதி 2ஆம் மாதம் 2025 வரை கரண்டில் இருக்குது. அதாவது அடுத்த வருஷம் பிப்ரவரி வரைக்கும் எஃப்சி கரண்டில் இருக்குது. வண்டியோட இன்சூரன்ஸு 17ஆம் தேதி 3ஆம் மாதம் 2025 வரை கரண்டில் இருக்குது. அதாவது அடுத்த வருஷம் மார்ச் 17ஆம் தேதி வரை கரண்டில் இருக்குது. வண்டியோட டேக்ஸு அடுத்த மாதம் இந்த குவார்ட்டர் டேக்ஸு கரண்டில் இருக்குது. குவார்ட்டர் டேக்ஸ் கரண்டில் இருக்குது. 30ஆம் தேதி 9ஆம் மாதம் 2024 செப்டம்பர் 30ஆம் தேதி வரை கரண்டில் இருக்குது. வண்டி கோயம்புத்தூரில் பார்க்கலாம். வண்டி மூணாவது ஓனர்கிட்ட இருக்குது. ரெண்டு டயர் ஒரிஜினல், எட்டு பட்டனு. ரெண்டு ஒரிஜினல் டயரு கா கண்டிஷன் இருக்கும். எட்டு பட்டன் டயரில் நாலு டயரு புதுசாக பட்டன் போட போகிறாங்க. இன்னும் போடலை, இனி போட்டுருவாங்க. புது பட்டன் போட்டுருவாங்க. அப்புறம் ஒரு நாலு டயர் முக்கால் கண்டிஷன் இருக்குது. நாலு புது பட்டன் போட்டுருவாங்க. நாலு டயர் முக்கால் கண்டிஷன் இருக்குது. அப்புறம் ரெண்டு ஒரிஜினல் கா கண்டிஷன் இருக்கும். வண்டி இப்போ இருக்கிற கண்டிஷனுக்கு 6 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. 2008 மாடல், செப்டம்பர் ரெஜிஸ்டர் பண்ண வண்டிக்கு 6 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. ஸ்ட்ரைட்டாக வந்தீங்கன்னா விலை எதுவும் அனுசரித்து ஆகும். 6 லட்சம்னு சொல்கிறாங்க. ஸ்ட்ரைட்டாக வந்தீங்கன்னா விலை முன்ன பின்ன ஆகும். இந்த 6 வீல் லேலண்ட் லாரியை, 10 வீல் லேலண்ட் லாரியை விரைவில் உங்களுக்கு சொந்தப்படுத்த ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இதே போல் ஏதாவது வண்டி வாங்கவோ விற்கவோ செய்ய ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு தோணுச்சுன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி கொடுங்க. அவங்களுக்கும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.